வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், காலபைரவர் அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல் சாமி, ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் அவர். காசியவே காக்கிறது யாருன்னா காலபைரவர் தான் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் காலபைரவருங்கிறது உண்மையிலேயே என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். காலம் அப்படின்னா என்னங்க? டைம். ஸோ காலபைரவர் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம டைமை எப்படி நம்ம செலுத்துகிறோம், நம்ம அன்றாடம் வந்து நம்ம வாழ்க்கையில் டைமை எப்படி நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம், அதுதான் காலபைரவர். என்னுடைய தியானத்தோட விழிப்புணர்வில் நான் கற்றுக்கிட்டது இதுதாங்க. காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு ஒரு அன்றாடம் தூங்கி எந்திரிக்கிறப்ப இருந்து ஆரம்பித்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் நம்மளுடைய நேரத்தை எவ்வளோ உபயோகமாக நாம் செலவழிக்கிறோமோ அதுதான் நம்ம காலபைரவரை கும் கும்பிடுவதற்கு சமம். காலத்தை நம்ம சிறப்பாகவும் ஒரு உபயோகமாகவும் நம்மளுடைய ஒரு ஒரு நொடியும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து யாருக்கோது ஏதோ ஒரு பர்பஸை வந்து சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுதான் காலபைரவருக்கு நம்ம வந்து பூஜை செய்ததுக்கு சமம்.